T R B அவன் பேர் என்ன? ராஜா போடுறான். அவன் அப்படின்னா அவன் அப்படிதான் பேசுவான். அவன் யாரு? சாராயம் தயாரிக்கிறவன். சாராயம் தயாரிக்கிறவன் எப்படி இருப்பான்? உள்ளூர்ல சாராயம் காய்ச்சறவன் எப்படி இருப்பான்? என்ன பண்ணுவான்? இங்க ஊர்ல அவன் ஐம்பது பேருக்கு சாராயம் கேட்கறான், அவன் அஞ்சு கோடி பேருக்கு சாராயம் காய்ச்சறான். அவங்க அப்பன் மக்களை துளியும் பற்றி, மக்களுடைய அக்கறை இல்லாமல், மக்களை பற்றி துளியும் சிந்தனை இல்லாமல் இந்த அரசு. இதெல்லாம் கேள்வி கேட்டா ஏன் மக்களுக்கு நிவாரணம் கொடுக்கல, ஏன் தற்காப்பு நடவடிக்கை எடுக்கல, ஏன் மக்களை காப்பாத்தல, ஏன் பால் கொடுக்கல, ஏன் தண்ணி கொடுக்கல, ஏன் போட்டு வச்சு மக்களை காப்பாத்தலன்னு கேட்டா, ஒரு அமைச்சர் நேற்று பேட்டி ஒரு அமைச்சர் நேற்று ஃபேஸ்புக்ல போடுறான், எங்கள் தலைவரை விமர்சனம் செய்தார். நல்லா கேட்டுங்க. ஒரு அமைச்சர் ஒரு அமைச்சர் ஸ்டாலின் ஒரு அமைச்சர் இல்லை, ஒரு அமைச்சர் எல்லாரும் கேள்வி கேட்கறாங்க, சாதாரண மக்களும் கேட்கறாங்க, எல்லாரும் கேட்கறாங்க, அரசியல்வாதி கேட்கறாங்க. எங்கள் தலைவரை விமர்சனம் செய்தால் தூக்கி போட்டு அடிப்பேன் மிதிப்பேன். யாரு? ஒரு அமைச்சர் பேசுறான். யார் அவன்? டி ஆர் பாலு உடைய மகன். டிஆர்பி அவன் பேர் என்ன? ராஜா போடுறான். அவன் அப்படின்னா அவன் அப்படிதான் பேசுவான். அவன் யாரு? சாராயம் தயாரிக்கிறவன். சாராயம் தயாரிக்கிறவன் எப்படி இருப்பான்? உள்ளூர்ல சாராயம் காய்ச்சறவன் எப்படி இருப்பான்? என்ன பண்ணுவான்? இங்க ஊர்ல அவன் ஐம்பது பேருக்கு சாராயம் கேட்கறான், அவன் அஞ்சு கோடி பேருக்கு சாராயம் காய்ச்சறான். அவங்க அப்பன் அது பேசுது, சாராயம் விற்கிற நாய், நீ எங்களை பார்த்து உங்க தலைவரை விமர்சனம் செய்தால் தூக்கி போட்டு மிதிப்ப அடிப்பியா? நீ ஆம்பளையா இருந்தா டி ஆர் ராஜா, நீ ஆம்பளையா இருந்தா மேடை போட்டு பேசுற அந்த பேச்ச. சும்மா ஏசி ரூம்ல உட்காந்துக்கிட்டு இந்த பேஸ்புக்ல போட்டுட்டு தப்பிச்சுலாம் நினைக்காத. நீ ஆம்பளையா இருந்தா மேடை போட்டு பேசுறா. என் தலைவரை விமர்சனம் செய்தால் இந்த மக்களை தூக்கி போட்டு அடிப்பேன் மிதிப்பேன். நீ பேசிட்டு மேடை விட்டு வீட்டுக்கு போயிட்டு பாப்போம், போயிட்டு பார்ப்போம். இதுக்குதான் நீங்க ஓட்டு போட்டீங்களா? ஒரு அமைச்சர் அடிப்ப, தூக்கி போட்டு மிதிப்ப, இதை பார்த்துட்டு இருக்கிறோம் ஒரு முதலமைச்சர்.